கர்த்தர் நல்லவர். இன்றைய வேதவசனம் சங்கீதம் 54ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். உற்சாகத்துடன் நான் உமக்கு பலியிடுவேன், கர்த்தாவே உமது நாமத்தை துதிப்பேன், அது நலமானது. கர்த்தர் இன்னைக்கு நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை இது. உற்சாகத்துடன் நான் உமக்கு பலியிடுவேன். கர்த்தருக்கு நம்ம நேரத்தை கொடுக்கறதா இருந்தாலும் சரி, இல்லை ஆஃபரிங் எதுவாக இருந்தாலும் சரி, கர்த்தருக்குன்னு ஒதுக்கக்கூடிய அந்த இது உற்சாகத்துடன் செய்ய வேண்டும். நம்ம எதுவாக இருந்தாலும் அவருடைய சமூகத்தில் அது ஒரு மன உற்சாகமாய் அவர் நம்ம மேலே வைத்த அன்பை நம்ம நினைத்து, தேவன் நம்மளை எந்த அளவுக்கு வாழ வச்சிருக்கிறாங்க, எந்த அளவுக்கு நேசிக்கிறாங்க, இந்த அளவுக்கு ஒரு நலமான ஒரு வாழ்க்கையை வாழ வச்சுருக்காங்கன்னு அவர் மேலே இருக்கிற அன்பின் நிமித்தம் நாம் அந்த ஒவ்வொரு செயல்களையும் அவருக்காக செய்யும்போது அதனுடைய பலன் மிகுதியாக இருக்கும். நமக்கும் மனசு நிறைவாக இருக்கும். அவர் நம்மளை நேசிக்கிறாரு, நம்ம பதிலுக்கு நம்ம நேசிக்கிறோம். அவருடைய சமூகத்தில் கொடுக்குற நேரத்தை உற்சாகமாக கொடுக்குறோம். அது ஆஃபரிங்காக இருந்தாலும் சரி, நேரமாக இருந்தாலும் சரி, சில வார்த்தைகளை எல்லாம் விசுவாசிக்கவே மனசு இடம் கொடுக்காது. ஆனாலும் அந்த வார்த்தைகளை நம்ம விசுவாசிப்போம். நம்ம சொந்த சுய புத்தியில் யோசிக்கும் போது இந்த வார்த்தையெல்லாம் நடக்குமா, இதெல்லாம் நியாயமானபடி இருக்குமா அப்படின்னு நிறைய வார்த்தைகளை கேட்கும்போது கூட கர்த்தருடைய சமூகத்தில் இல்லை, ஏசப்பாவால் முடியும், என்னுடைய வாழ்க்கையில் நம்ம எதிர்பார்த்திராத திருப்பங்களை எல்லாம் கொண்டு வர முடியுங்கிறத நம்ம மனசார நம்புறதும் அவர் மேலே வைக்கிற விசுவாசத்தின் அடிப்படையில் தான். அவருடைய வார்த்தையின் பேரில் வைக்கிற நம்பிக்கை, அவர் மேலே வைக்கிற அன்பு நிமித்தம்.